பேரான பேராற்றலுமிக்க நம் இருபத்தோராவது அகத்திய உடலியக்க மருத்துவ மைய சித்த மருத்துவ மாநாட்டில் கலந்து கொள்ள வந்துள்ள அனைத்து பெருமக்களுக்கும் அடியேன் சிவத்திரு மு பிச்சாண்டி ஆகிய நான் கருங்காலியின் மருத்துவ பயன்களை பற்றி எனக்கு என் சிற்றறிவு கட்டியவாறு தங்களுக்கு விளக்க உரை அளிக்க கடமைப்பட்டுள்ளேன். கருங்காலி மரம் என்ன பயன்? கருங்காலியை நாம் எதற்கெல்லாம் பயன்படுத்தலாம்? பேரே கருங்காலி. அந்த கருங்காலி என்றது மருத்துவ குணம் உள்ளதுன்னா நம்ம உடம்பை வந்து இரும்பாக்கும், இரும்பு சத்தை நம்ம உடம்பு கொடுக்கும். இரும்பு என்ன கலரில் இருக்கு? கருமை நிறத்தில் உள்ளது. சரி, ஒரிஜினல் கருங்காலி தானா நம்ம எப்படி கண்டுபிடிக்கணும்? கருங்காலி மரம் ஒரிஜினல் தானான்றதை நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம்னாக்கா, இந்த கருங்காலி கட்டையை நம்ம நீரில் போட்டால் மற்ற கட்டெல்லாம் மிதக்கும், கருங்காலி கட்டை மூழ்கிடும். திண்ணமாக இருக்கும், முழுகிடும், மற்ற கட்டெல்லாம் மிதக்கும். ஒன்று. அதே மாதிரி கருங்காலி கட்டையை தண்ணியில் போட்டால் அந்த நீர் வந்து க கத்திரிப்பூ கலரில் மாறும், கரு நீளத்தில் அந்த தண்ணி மாறும். இந்த தண்ணியை தினந்தோறும் சாப்பிட்டு வந்தால் நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். அயசக்தி, அயம் என்றால் இரும்பு, இரும்பு சக்தி நம்ம உடம்புக்கு ஏறும். அதாவது தோல் பலப்படும், எலும்புகள் பலப்படும். இரும்பு சத்து நம்ம உடம்புக்கு குறைபாடு இருந்தால் இரும்பு சத்து, விட்டமின் சக்தி, இரும்பு சத்து நம்ம உடம்புல ஏற்படும். ஒன்று. இதே ஆன்மீகத்தில் வந்து பார்த்திங்கன்னா கருங்காலி வந்து பலவிதமான எதிர்மறை ஆற்றல்களை தடுக்குது. நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா செய்வினை கோளாறு, துஷ்ட சக்திகள் இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் இருந்தாக்கா நீங்கிடும். ஒன்று. இந்த காலத்தில் மலைக்குறமகள்கள், மலைக்குறத்தி, குரத்தி என்கின்ற மலைக்குறமகள்கள், ஜோதிடர்கள், குறி சொல்பவர்கள், தெய்வ வாக்கு சொல்பவர்கள் இந்த கருங்காலியை வந்து பெரம்பா வச்சு தெய்வீக வசிய மூலிகை. இந்த கருங்காலி மரமாகப்பட்டது தெய்வீகத்தோட வசிய மூலிகை. இந்த கருங்காலி கட்டையை வச்சு தான் அவங்க குறி சொல்லுவாங்க. அதை சொன்னாக்கா அந்த குறியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தெய்வம் வந்து எளிமையாக வசியமாகக்கூடிய ஒரே மரம் எதுன்னா கருங்காலி மரம் தான். இப்போ நம்மளை எதிரி யாராவது இருந்தால் நம்ம கிட்ட கருங்காலி இருந்தாக்கா நம்மளை பார்த்து அப்படியே சரண்டர் ஆகிடுவார். அப்படியெல்லாம் மருத்துவ பணம் மருத்துவ குணம் இருக்குது, ஆன்மீக ஈடுபாடு, ஆன்மீக இது இருக்குது கருங்காலி கட்டையில். இந்த கருங்காலி மாலையை மாலையாகவும் அணியலாம், பெரம்பாவும் வச்சுக்கலாம். இதே மாதிரி பாத யாத்திரையெல்லாம் போவாங்க பார்த்தீங்களா, ஆன்மீக பாத யாத்திரை, அவங்க கையில் ஒரு பெரம்பு கொண்டு போவாங்க. அந்த பெரம்பு கருங்காலி பெரம்பு தான். ஏன்னா நட தெரி நடந்து போகும்போது கையில் ரசமணி வாத ஒரு ரசமணி கையில் வச்சாக்கா நமக்கு இளமை திரும்பும்.
அதாவது நமக்கு தளர்ச்சி தெரியாது, உடம்பு அயற்சி தெரியாது. நம்ம நடந்து போக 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 நம்ம உடம்பு பார்த்தீங்கன்னா அப்படியே ஆரோக்கியமாக இருக்கும், நல்லா இருக்கும். இது மாதிரி இந்த கருங்காலியை எல்லாம் பயன்படுத்துங்க, நல்லது. ஆன்மீக வகையில் பயன்படுத்துங்க. வீட்டில் தெய்வ வசிய வசியமாகும். நீங்கள் எந்த கடவுளை நினைத்து கருங்காலி வச்சு பூஜை பண்ணாலும் அந்த அந்த கடவுள் வந்து அந்த கருங்காலி மரத்தில் கருங்காலி கட்டையில் வசியமாயிடுவார் உடனடியாக. இயற்கை அங்காடி, நம்ம ஏற்காடு வயற்காடு ஆரோக்கிய ஆர்கேட்ஸ் ஆர்கானிக் ஆரோக்கிய கடை. இயற்கையான நம்ம பூமியில் வரக்கூடிய இயற்கையான பொருள் எல்லாமே சத்தான பொருள் தான். எந்த பொருளுமே வந்து சே இன்றைக்கி வந்து நோய்க்கு மூல காரணம் என்னென்னா, நம்ம அந்த காலத்துலலாம் தலை தலைங்களை வெட்டி போட்டு மூலிகை பயிர் பண்ணாங்க. இப்போ ஆர்கானிக் முறைன்னா இயற்கையான முறையில் எந்த ஒரு பயிரை செய்து நம்ம உணவை எடுத்திருந்தாலும் அது நம்ம உடலுக்கு ஆரோக்கியத்தை தரும் என்பதை கூறி எனக்கு வாய்ப்பளித்த ஐயா அவர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.